தமிழ் வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்துட்டு சரி நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிடுங்க, இந்தாங்க ஆட்டோ காசு, நான் வந்துட்டு இன்டர்வியூ போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்ற மாதிரி சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அவங்களும் ஆட்டோவில் ஏறி போயிட்டுருக்காங்க. அப்போ ஆட்டோ திடீர்னு ரிப்பேர் ஆகிடுது. இதுக்கு மேலே போகாதுன்ற மாதிரி ஆட்டோ டிரைவர் சொல்லிட உடனே இறங்கி நடந்து போயிடலான்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா இன்னொரு ஆட்டோ பிடிச்சி போகலாமான்னு அவங்க சின்ன தங்கச்சி பொண்ணு சொல்ல, என்கிட்ட காசு கம்மியாக இருக்குடின்னு சொல்கிறாங்க. சரி தண்ணியாவது வாங்கிறதுக்கு காசு கொடுமான்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கி குடிச்சிட்ருக்காங்க. அப்போ இவங்க குடிச்சிட்டு இருக்க நேரம் பார்த்தா அவங்க சின்ன தங்கச்சி ஓடிடுறாங்க. போயிட்டு கரெக்டாக ஒரு கார் வந்து இடிக்கிற மாதிரி வந்துடுது. கரெக்டாக இவங்க பயந்து போய் கத்துறாங்க ரெண்டு பேரும், அம்மாவும் அக்காவும். அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து காப்பாற்றிடுறாரு நம்ம ஹீரோ சிபி. ரொம்ப thanks தம்பி சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க தங்கச்சி வந்துட்டு கையை பிடிச்சிக்கிறாங்க. சிபியோட கையை விடு, கையை அங்கிள் கையை விடு, பாய் சொல்லிட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா எப்படி எவ்வளோ சொல்கிறாங்க, அவங்க அம்மா சொல்கிறாங்க, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சரி எங்கே போகணுன்னு சொல்லி கேட்க, எங்கள் கோயில் பக்கத்தில் தான் பார்த்து சொல்கிறாங்க. ரொம்ப தூரம் இருக்கே, நீங்கள் எப்படி நடந்து போவீங்க, வாங்க நானே ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. வேணான்னு சொன்னாலும்மா கால் வலிக்குதுமா நம்ம போயிடலாமான்னு அவங்க ரெண்டாவது பொண்ணு சொல்ல சரின்ட்டு வேறு வழி இல்லாமல் தமிழோட அம்மாவும் கூட போகிறாங்க. கா புஷ்பா புஷ்பான்னு அவங்க தங்கச்சி சொல்ல சிபியை இந்த பேர் கூட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக எனக்கு இனிமேல் புஷ்பா தான் பேருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் காரில் உட்கார வச்சுட்டு இவர் புஷ்பா பாட்டு போடுறாரு. இந்த பாப்பா புஷ்பா புஷ்பான்னு சொன்னனால அப்படியே சந்தோஷமாக அப்படியே கை தட்டி ரசித்து கேட்டுட்டு வராங்க. அவங்க அம்மா பயத்தோடவே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் காரில் போயிட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் இங்கே தமிழ் இன்டர்வியூக்கு போகிறாங்க. போய் உட்காந்துட்ருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு உள்ளே இருக்க ஜானு வந்துட்டு இன்டர்வியூவில் தமிழ் அரசின்னு ஒரு ஏதாவது பொண்ணு வந்திருக்கான்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் போய் கேட்டுட்டு வர, ஆமாம் ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, அது இருக்காங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஜானு கிட்டே போய் சொன்னோன்னே ஜானு சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் வெளியே வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழை வந்துட்டு கூப்பிட்றாங்க உள்ள ரூமில். அவங்களும் போயிட்டு வராங்க. அங்கே வந்துட்டு பேப்பர் வச்சுன்னு மறைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க ரிசப்ஷனில் ஜானு. அப்புறம் தமிழ் வந்து உட்காந்துட்டு இருக்க பக்கத்தில் இருக்க பொண்ணு நர்வஸாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி இந்த வேலை கிடைக்கலன்னா நான் செத்தே கூட போயிடுவேங்க, நான் வந்துட்டு ஒருத்தனை நம்பி லவ் பண்ணி வந்துட்டேன், ஆனால் அவன் என் வயிற்றில் வந்துட்டு குழந்தைய கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என் குழந்தைய காப்பாற்றினா எனக்கு வேலை வேணும், இந்த வேலை கிடைச்சாதான் ஆச்சு, இல்லைனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால் தமிழ் ஃபீல் ஆகிட்டாங்க. அப்புறமா செலக்ட் ஆனது தமிழும் அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி சொன்ன அந்த பொண்ணும் தான். ரெண்டு பேர் செலக்ட் ஆகிருக்கீங்க, மிச்சம் எல்லாரும் போயிடலான்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கோ இல்லை எனக்கோ தான் வேலை கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த லேடி டென்ஷனாக இருக்கிறத பார்த்து தமிழ் வந்துட்டு இந்த வேலையை அவங்களுக்கு விட்டு கொடுத்தணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே எழுந்து போகிறாங்க. எங்கே போகிறீங்கன்னு அந்த பொண்ணு கேட்க, ஒன்றும் இல்லை கொஞ்சம் வெளியே வேலை தான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் ரிசப்ஷன்லேருந்து உங்களை உள்ளே வர சொல்கிறாங்க தமிழ்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படின்னு தயங்கிட்டு ரொம்ப அவங்க ஃபேமிலி பற்றி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இல்லைங்க எனக்கு இந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்டர்வியூ வரும்போதே உங்களுக்கு தெரியலையான்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தான் எனக்கு இந்த வேலை செட் ஆகாதுன்னு புரிஞ்சிச்சு அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்து ஜானு ரொம்பவே ஃபீல் ஆகிடுறாங்க. அடுத்தவங்களுக்காக இவ்வளோ யோசிக்குது இந்த பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணுன்ற மாதிரி ஃபீல் ஆகி சந்தோஷப்படுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.